உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனை பெறலாம். முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்த சக்தி உள்ள இவர்கள் காந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தங்கள் காரியத்தை பூர்த்தி செய்து கொள்வார். எதிலும் நிதான போக்கை அடைந்து கடைசியிலே முதலிடம் பெற்று வெற்றி பாதையை நோக்கி நகர்ந்து செல்வார்கள். இவர்களை போன்று கவர்ச்சியாக பேசக்கூடியவர்கள் வெகு சிலரே, சில ராசிகள் மட்டுமே என்றால் மிகையாகாது. அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்கள் கவர்ச்சியாக நடந்து கொண்டு, கவர்ச்சியாக பேசிக்கொண்டு, கவர்ச்சியாக வாழ்க்கையை நடத்துவதிலே வல்லுனர். இந்த ரிஷப ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருக சீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். திறமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்து பாராட்டும் மதிப்பும் மரியாதையும் பெறுகின்ற ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் நேரத்தின் மதிப்பை அறிந்தவர்கள். இந்த மாதம் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாய் எதையும் செய்வது நல்லது. எதிலும் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். பயணங்கள் ஏற்படலாம். அனைத்து தடைகளும் அகலும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற 5 பெயர்ச்சிகள் என்னென்ன? முதலிலே புதனுடைய பெயர்ச்சி அதை தழுவி செவ்வாயுடைய பெயர்ச்சி, அதற்கு அடுத்தார் போல சூரியனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி, இன்னொரு முறை புதனுடைய பெயர்ச்சி. புதன் பெயர்ச்சி மட்டும் 2 தடவை இந்த மாதத்தில் நடக்கிறது என்பதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதன் அடிப்படையில்தான் கணக்கிட்டு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் உண்டாகலாம். பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படி இருக்கலாம். எனவே கவனமாய் இருப்பது நல்லது. லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்கள் கவனமாய் இருப்பது நல்லது. குடும்பத்திலே மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாம் நடக்கும். வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடுவீர்கள். விருந்தினர் வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களும் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். நிதானம் தேவை. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கும் முயற்சிகளில் வெற்றி தரும். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். கடின முயற்சியின் பேரிலே காரியங்கள் வெற்றி பெறும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு நெருங்கியவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுதலை பெறுவார்கள். மேலிடத்தில் இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்காக செலவு செய்வீர்கள். சக கலைஞர்களால் நன்மை அடைவீர்கள். புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கும். வாகனங்களிலே செல்லும் பொழுது கவனம் தேவை. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகூலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலாய் கொண்டு வரும். எதிர்பார்த்த பணம் வரும் வாய்ப்பு உள்ளது. திறமை அதிகரிக்கும். உங்களது செயலுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதிலே தைரியம் கூடும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையிலும் மன திருப்தியுடன் செய்வீர்கள். புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தீபம் ஏற்றி வணங்கி பொருளாதார சிக்கல் தீரும். பண வரத்து கூடும். மன மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 12, 13. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 23, 24. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 6, 5 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் அன்பர்கள் கேட்டு நற்பலனை பெறலாம். இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.